Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி நாம் என்ன காரியத்தை பார்க்க போகிறோன்னா, நாம் எதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம், எதற்காக இந்த உலகத்தில் தேவன் நம்மை அனுப்பியிருக்கிறார், எதற்காக தேவன் நம்மை இந்த உலகத்தில் அவருடைய நாமத்துக்காக இந்த உலகத்தில் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்பதை நாம் என்ன பண்ணணும்? நிச்சயமாக ஒவ்வொரு கிறிஸ்துவர்களும் சரி, இல்லை உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு நபர்களும் என்ன பண்ணணும், இது தெரிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொரு நாளும் ஒரு கிறிஸ்துவன் என்ன பண்ணணும், நான் எதற்காக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டேன், எதற்காக நான் கிறிஸ்துவுக்குள்ளாக நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் கிறிஸ்துவுக்காக என்ன செய்ய வேண்டும், கிறிஸ்துவின் மேலே நான் என்ன பண்ணணும், ஏன் நான் பற்றுதலாக இருக்க வேண்டும், ஏன் கிறிஸ்துவர்கள் அனுதினமும் தேவனை ஆராதிக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு நாம் என்ன பண்ணணும், நிச்சயமாக பதிலையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவரை தேடினால் அவர் என்ன பண்ணுவாரா, நமக்கு வெளிப்படுவாராம். அல்லேலூயா. என்னோடு கூட ஒரு வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிங்க. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 13வது வசனம் பாருங்களேன். 13, 14வது வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டு பிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போது ஒரு கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், இல்லை தேவனை அறியாத பிள்ளைகள், நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நீங்கள் தேடும்போது உண்மையாய் நீங்கள் தேடணும். இந்த வசனம் அப்படி தான் சொல்லுது. கடவுளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வெளிப்படுங்க, என்னோடு கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக என்ன பண்ணுவார், உங்களுக்கு காணப்படுவார். அவரை தேடுகிற யாவருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, நம்மை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி வசனம் வாசிக்கிறோம் நாம. அப்போது நம்ம என்ன பண்ணணும், நாம ஆண்டவரை உண்மையாய் தேட வேண்டும். ஒருவேளை கர்த்தர் எனக்கு தென்படலை, ஒருவேளை கர்த்தர் இருக்கிறாரான்னு தெரில, ஏன் எனக்கு மட்டும் ஆண்டவருடைய சத்தம் கேட்க மாட்டுது, ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கை நிலை மட்டும் மாறலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த வசனத்தின்படி நீங்கள் ஆண்டவருக்கு நீங்கள் உகந்த பாத்திரமாக உங்களை விட்டு கொடுக்கும் போது கர்த்தர் என்ன பண்ணுவார், நிச்சயமாக உங்களுக்கு காணப்படுவார் என்பதை இந்த நாளில் கர்த்தர் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய முழு இருதயத்தோடு கூட நம்ம ஆண்டவரை தேடுவோமானால் நிச்சயமாக நம்ம அவரை கண்டுபிடிக்க முடியும். நிச்சயமாக அவரை நாம் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும் என்பதை கர்த்தர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. தேவ பிள்ளைகளே, முழு இருதயத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நாம் சந்திக்க நாம முற்படுவோமானால், முழு இருதயத்தோடு கூட அவரை நாம் பார்க்க விரும்புவோமானால், ஆராதிப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு தென்படுவார். அல்லேலூயா. அதிகாலையில் நீங்கள் என்னை தேடுனீங்கன்னா என்னை நீங்கள் என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும்னு கர்த்தர் சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் எதையுமே நீங்கள் செய்யாமல் கடவுள் இல்லை இல்லை கடவுள் என்னை சந்திக்க வரல அப்படின்னு சொன்னால் நாம தான் என்ன பண்ணணும், நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம ஒரு முட்டாளான ஒரு வழியில நாம் நடந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் என்ன பண்ணணும்? நம்முடைய வழி சீர்தூக்கி பார்த்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஸோ ஆண்டவரை நீங்கள் தேடுங்க, நிச்சயமாக அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? தெளிவு உண்டாக்கி நிச்சயமாக அவங்க உங்களுக்கு காணப்படுவாங்க. எதற்காக உங்களை ரட்சித்தாங்க, எதற்காக நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தீங்க, அனுதினமும் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களை வழி நடத்துவார், உங்களை வாழ வைப்பார். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தென்படுவார் என்பதை இந்த வசனம் மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த வார்த்தை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் செபிங்க, வார்த்தை பிடித்து கொண்டு செபிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட அவர் பிரசன்னமாகுவார். ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. Thank you. Have a nice day. Thank.